எனது.
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்று காலை மார்க்கெட் நிலவரங்களை பார்ப்போம். சிந்தாமணி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது வரை மூன்றாவது ரகமும், இருநூற்றி ஐம்பதற்கு மேல் மூன்றா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டாவது ரகமும், முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது வரை நம்பர் ஒன் முதல் தரமான தக்காளியும் விலை சென்றுள்ளது. டாப் ஒன் டாப் நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் வரை சென்றுள்ளது சிந்தாமணி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ். காலை கோலார் மார்க்கெட் விலை கம்மியாக சென்றிருந்தது நானூறுக்குள். இப்போது விலை அங்கும் அதிகரித்துள்ளது, நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அதேபோல் மதனப்பள்ளி மார்க்கெட் இருபத்தி ஏழு அல்லது எட்டு கிலோ வருகின்ற கிரேடின் விலை ஆவரேஜ் தக்காளி இருநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது வரை மூன்றாவது ரகம், நடுத்தரமான இரண்டாம் குவாலிட்டி தக்காளி நானூறுக்கு மேல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும் சென்றுள்ளது. ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் எழுநூற்றி பத்து ரூபாய் டாப் அண்ட் டாப் சென்றுள்ளது மதனப்பள்ளி மார்க்கெட். அதேபோல் பாகைப்பள்ளி எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் அனைத்தும் இங்கு பார்சல் குவாலிட்டி நூறு முதல் இருநூறு மூன்றாவது ரகமும், இருநூறு முதல் முந்நூறு இரண்டாவது ரகமும், முந்நூறுக்கு மேல் நானூற்றி பத்து ரூபாய் நானூற்றி இருபது ரூபாய் வரை நம்பர் ஒன் பெஸ்ட் குவாலிட்டி சென்றுள்ளது பார்சல் தக்காளி. அதேபோல் பழமநேர் மார்க்கெட் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பாக்ஸ் நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் மூன்றாவது ரகமும், இருநூறுக்கு மேல் இருநூற்றி எழுபது எண்பது வரை இரண்டாவது ரகமும், இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு மேல் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரை நம்பர் ஒன் முதல் தரமான தக்காளி சென்றுள்ளது. தமிழகத்திற்கான colour quality market. Ottupalli market மூன்றாவது ரகம் நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரையும், இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறு ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி முந்நூறு முதல் நானூறு ரூபாய் வரையும் விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் நானூறுரூபா ஒட்டுப்பள்ளி பதினஞ்சு கிலோ பாக்ஸ். தங்களின் தொடர் ஆதரவுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.